வணக்கம் நண்பா நண்பீஸ். நம்ம முக்கியமா வந்து ஏன் நண்பா நண்பீஸ்ன்னு சொல்றோம்னா, தளபதி விஜய் அவர்கள் அவசர பதிவா ஒண்ணு போட்டிருக்காரு. அதே மாதிரி தான் நாமளும் அவசர பதிவா பண்ண வேண்டிய கட்டாயத்துல இருக்கோம். என்னன்னு பாத்தீங்கன்னா, இப்ப இந்த நிமிஷம் வரைக்குமே நீங்க வந்து ஓட்டர் லிஸ்ட்ல இல்ல, நீங்க ஓட்டு போட முடியாது அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொன்னோன்னே எனக்கே ஷாக் ஆயிருச்சு. என்னடா இப்படி சொல்லிட்டாரே, ஓட்டர் லிஸ்ட்லயே இல்லையே அப்படின்னா ஓட்டு போட முடியாது அப்படின்ட்டு. ஆமா, அப்படிதான் கண்டிஷன் இருக்கு. ஏன் அப்படின்னா, நம்ம வீட்டுக்கு வந்து ஃபார்ம் வந்துச்சு பாத்தீங்களா, அந்த எஸ்ஐஆர் ஃபார்ம். அந்த எஸ்ஐஆர் ஃபார்ம் நீங்க ஃபில் பண்ணி கொடுக்காத வரைக்குமே நீங்க வந்து ஓட்டு போட முடியாது. புது லிஸ்ட் அவங்க கொடுத்தாதான் நீங்க வந்து ஓட்டு போட முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயத்து தெளிவா இருக்குது. ஆனா அந்த எஸ்ஐஆர் ஃபார்முக்குள்ள இருக்கிற பிரச்சனை, சிக்கல்கள், அந்த பிஎல்ஓ ஆபீசர் பண்ற விஷயங்கள் இதெல்லாமே நீங்க வந்து மீடியால பாத்திருப்பீங்க. அந்த விஷயத்தை எல்லாத்தையும் களை எடுக்கிறதுக்கு தான் தளபதி விஜய் அவர்கள் வந்து ஒரு வீடியோ போட்டு தெளிவுபடுத்தியிருக்காரு. முக்கியமா வந்து ஜென்சி, அதாவது புது ஓட்டு போடுற அந்த தலைமுறை தான் வந்து இந்த அரசியல் 2026 வரப்போற அத்தனை கட்சி, எந்த கட்சியா இருக்கட்டும், அத்தனை நிறைய கட்சிகள் இருக்கட்டும், அந்த ஒவ்வொரு கட்சியுமே வந்து தெள்ள தெளிவா செலக்ட் பண்ணி கொண்டாடுறதான ஒரு டெசிஷன் அவங்க கையில தான் இருக்குது. ஆனா அந்த ஜென்சி ஓட்டர்ஸே வந்து இப்போ ஓட்டு போட முடியாத சூழ்நிலை ஆயிருமோ அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை இருக்குது. காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, அவங்க ஓட்டு போடுறதுக்கு முக்கியமா வந்து அந்த ஓட்டர் லிஸ்ட்ல எலெக்ஷன் கமிஷன் கொடுக்குற அந்த எஸ்ஐஆர் ஃபார்ம் ஃபில் பண்ணி அங்க கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு அதுக்கு முக்கியமா ஃபார்ம் 6 அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து கொண்டு வந்திருக்காங்க. அந்த ஃபார்ம் 6 வந்து நீங்க ஃபில் பண்ணும்போது ஆதார் கார்டு, உங்களோட ஓட்டர் ஐடி, அதாவது இல்ல அப்படின்னா ஆதார் கார்டோட நேம் வந்து பக்காவா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து தெளிவுபடுத்திருக்காரு. ஆனா அதே மாதிரி ஃபார்ம் 6 நீங்க ஃபில் பண்ணி கொடுத்ததுக்கு அப்புறம் அதுல வந்து நீங்க அக்னாலஜ்மெண்ட் தயவு செய்து வாங்கிக்கிங்க, வாங்கிக்காத விட்டுறாதீங்க. ஏன்னா அதை ட்ராக் பண்ணி ஸ்டேட்டஸ் வந்து ஓட்டர் லிஸ்ட்ல வருதா அப்படிங்கிற செக் பண்றதுக்கு அந்த அக்னாலஜ்மெண்ட் உதவியா இருக்கும். ஒரு விஷயத்தை தெளிவுபடுத்திட்டு அடுத்து வந்து நாம ஓட்டர் லிஸ்ட்ல வந்து ஒரு சிக்கல்கள் என்னென்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க, அந்த பிஎல்ஓ என்ன பண்ணிட்டு இருக்காங்க. ஆக்சுவலா அங்கன்வாடியில வேலை செய்யறாங்க பாத்தீங்களா, அந்த பால்வாடி ஸ்கூல்ல வேலை செய்றவங்க, அவங்களோட ஸ்டாஃப், அப்புறம் ஹெல்த் ஸ்டாஃப், இவங்க எல்லாருமே சேர்ந்து தான் பண்றாங்க. ஸோ இவங்க எல்லாமே வந்து ஒரு இடத்துல உட்காந்துக்கிட்டு அங்க ஃபார்ம் வந்து வாங்கிட்டு போங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இது ஒரு விஷயமும் இருக்கும்போது இதுல வந்து எப்படி வந்து எல்லாரும் அங்க போய் இருக்க முடியும்? அதே சமயத்துல வீட்டுல இருக்கிறவங்க வேலைக்கு போயிட்டா அவங்க எப்படி ஓட்டு போட முடியும் அப்படிங்கிறது. ஓகே, நீங்க வந்து எடுக்கிறது எஸ்ஐஆர் ஃபார்ம் ஓகே, ஏன் இவ்வளவு குறுகிய காலத்துல பண்றீங்க? சரி ஓகே, இந்த குறுகிய காலத்துல பண்றா அப்படின்னு முடிவு எடுத்துட்டீங்கல்ல, இப்ப எங்களுக்கு பதில் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு தளபதி விஜய் கேட்கிறாரு. ஒருவேளை வந்து வீட்டுல வேலை செய்யும் பெண்களுக்கு இது ஒரு சவாலாவே இருந்தது இருக்குது அப்படிங்கிறது தான் அவர் வந்து உண்மைப்பட சொல்லியிருக்காரு. எப்படின்னு பாத்தீங்கன்னா, வேலைக்கு போற பெண்கள் வந்து அந்த வீட்டுல உட்காந்துருக்காங்க. ஓகே, நான் வந்து வேலைக்கு போறேன் அப்படின்னு அந்த வேலைக்கு போன சமயம் பார்த்து வந்து எஸ்ஐஆர் அந்த ஸ்டாஃப் எல்லாமே பிஎல்ஓ வந்து இங்க பார்க்கும்போது அங்க வந்து எப்படி வந்து ஓட்டு போட முடியாது, அதனால அவங்க ஓட்டு லிஸ்ட்ல வந்து தூக்கிடுவாங்க. குறிப்பா தமிழக வெற்றி கழகத்திற்கு தம்பிகளோ இல்ல தங்கைகளோ இல்ல அந்த மெம்பர்ஸ் எல்லாத்துக்குமே வந்து இந்த வந்து ஃபார்ம் வந்து அவங்களுக்கு கொடுக்கறது இல்லை அப்படிங்கிற ஒரு பேச்சை வந்து அவர் வந்து தெளிவா சொல்லியிருக்காரு. அது கொடுக்குறாங்களா இல்லையா அப்படிங்கிறது வந்து நீங்க வந்து உண்மையில பார்த்துட்டு இருந்தீங்க, உங்களுக்கு ஃபார்ம் வரலன்னா தெளிவா சொல்லிருங்க பார்க்கலாம். அது தெரிஞ்சாதான் வந்து கீழே இருக்கிற டிவிகே மெம்பர்ஸ் எல்லாமே ஓ இப்படி எல்லாம் நடக்குதோ அப்படின்ட்டு. ஆனா அதுக்கு ஒரு ஆப்ஷன் வந்து தளபதி விஜய் வந்து தெளிவா சொல்லியிருக்காரு. என்னன்னு பாத்தீங்கன்னா, நீங்க ஆன்லைன் ஃபார்முக்கு போய் அது சரி ஆன்லைன்ல போயிட்டு ஃபார்ம் வந்து ஃபார்ம் 6 டவுன்லோட் பண்ணி அங்க ஃபில் பண்ணி நீங்க கொடுக்கலாம். அது கொடுத்ததுக்கு அப்புறம் அக்னாலஜ் வாங்கி நீங்க வந்து ட்ராக் பண்ணிட்டே இருந்து அந்த ஓட்டர் லிஸ்ட்ல சேர வரைக்குமே நீங்க பண்ணிக்கிட்டு இருக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் வந்து தளபதி விஜய் வந்து தெளிவா தெள்ள தெளிவா சொல்லியிருக்காங்க. அதனால ஒவ்வொருத்தரும் கேர்ஃபுல்லா, ரொம்ப கேர்ஃபுல்லா, ஏன்னா நீங்க தான் இந்த வரப்போற எலெக்ஷன்ல வந்து ஆட்சி அமைக்கிறதுக்கு எந்த கட்சி ஆட்சி அமைக்கணும் அப்படிங்கிற ஒரு தலையெழுத்தையே மாத்த போற சக்தி உங்க கையில தான் இருக்குது அப்படின்னு சொல்றேன். சோ இதுக்கான ஒரு உங்க ஃபார்ம் கிடைக்காம பண்றது, அப்புறம் இது மாதிரி சில சட்ட சிக்கல்கள் எல்லாம் வந்து யார் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது நான் சொல்லி தான் தெரியணும் இல்லை. நம்மளுக்கு வந்து எப்பவுமே ஏற்கனவே சொன்ன மாதிரி நமக்கான கட்சிகள் வந்து நமக்கு எதிரி கட்சிகளா இருக்கிற எந்த கட்சிகளும் நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தெளிவுபடுத்திட்டு போயிருக்காரு. சோ இதுல இருந்து நாம வந்து என்ன தளபதி விஜய் வந்து இவ்வளவு அவசர அவசரமா ஒரு விஷயத்த சொல்லி ஏன் மக்களுக்கு வந்து இவ்வளவு ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தணும் அப்படின்னு பார்க்கும்போது நம்மளோட ஓட்டர் லிஸ்ட் ஏயா நான்லாம் பழைய ஓட்டு போன வருஷமே எடுத்திருக்கிறேன். ஆக்சுவலா வந்து 2000 இந்த இப்ப வந்து ஜனவரி லிஸ்ட்ல எடுத்ததுக்கு முன்னாடி கிட்டத்தட்ட 6.5 கோடி வந்து மக்கள் வந்து ஓட்டு போடுறதுக்கான தகுதியான ஓட்ட, அதாவது ஓட்டு போடுறவங்களுக்கான லிஸ்ட்ல வந்து அவங்க பேர் இருக்குது. 6.5 சம்திங் சொல்றாரு. 6.5 கோடி வாக்காளர்கள் வந்து இருக்காங்க. அந்த 6.5 கோடி வாக்காளர்கள் ஆல்ரெடி இருக்காங்கல்ல. உங்களோட வேலை என்ன? யார் யாரெல்லாம் வந்து இறந்துட்டாங்க அவங்கள போயிட்டு டெலீட் பண்ணிரு, இந்த வந்து பேரு சேஞ்ச் பண்றாங்களா சேஞ்ச் பண்ணிக்கிட்டோம். இது மாதிரி பிரச்சனைகள் இருக்கிற இடத்துல நீங்க ஏன் போய் மறுபடியும் மறுபடியும் பாத்துக்கிட்டு இருக்கிறீங்க? புது லிஸ்ட் சேர்றாங்களா சேர்ந்துட்டு போட்டுமே, ஏன் வந்து நீங்க மறுபடியும் வந்து ஏற்கனவே இருக்கிற அந்த ஓட்டர்ஸை போய் ஏன் தொந்தரவு பண்றீங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்றாங்க. அவங்களே ஏற்கனவே ஓட்டர் லிஸ்ட்ல இருக்கிறாங்களப்பா, நீ மறுபடியும் போயிட்டு புது ரிஜிஸ்ட்ரேஷன் மாதிரி ஏன் பண்ண வாங்க? அவங்களுக்கு வந்து எவ்வளவு கஷ்டமா இருக்கும். அவங்க இதுக்காகவே உட்காந்துட்டு இருக்கணுமா? நீங்க வர்ற வரைக்குமே பாத்துக்கிட்டு இருந்துட்டு வராங்க வராங்க அப்படின்னு சொல்லிட்டுனா அப்ப எங்களோட வாழ்வாதாரம், அதாவது அந்த புது ஏற்கனவே லிஸ்ட்ல ஓட்டு போட்டு பலமுறை ஓட்டு போட்டு இந்த கவர்மெண்ட் ஃபார்ம் பண்ண உதவியா இருந்த அத்தனை பேருக்குமே மறுபடியும் நீங்க உட்கார வச்சு அவங்கள வெயிட் பண்ண வச்சீங்கன்னா இது சிரமமா இல்லையா? யார் யாரெல்லாம் வந்து பிரச்சனையா இருக்கிறாங்களோ போலி வாக்காளர்கள் அப்படின்னு கண்டுபிடிச்சிட்டீங்களா டெலீட் பண்ணுங்க, தாராளமா டெலீட் பண்ணுங்கன்னு சொல்றேன். அதுக்கு ஆதாரபூர்வமா என்னென்ன சான்றுகள் வச்சு ஓகே இவங்க வந்து போலி வாக்காளருங்கப்பா நீ ரிமூவ் பண்ணிரு. இப்படி வந்து ஒவ்வொரு விஷயத்தையும் தெள்ள தெளிவா நீங்க சொல்றதை விட இறந்து போயிட்டாங்க, ஓகே இறந்து போயிட்டாங்கப்பா, ப்ரூஃப் வந்து டெத் சர்டிஃபிகேட் எல்லாமே இருக்கும், எல்லாமே கவர்மெண்ட் கிட்ட இருக்குது. ஏன் அதை எல்லாத்தையுமே எடுத்து நீங்க போட்டு அந்த வாக்காளர் நிரூபணம் பண்ணுங்க. ஆல்ரெடி ஓட்டு போடணும், நீங்க போய் ஏன் தொந்தரவு பண்றீங்க அப்படிங்கிறதா அவரோட கேள்வியாவே இருந்துகிட்டு இருக்கு. இதை போக நாங்க எல்லாருமே வந்து இந்த வரப்போற எலெக்ஷன்ல வந்து தமிழக மக்கள் ஒவ்வொருத்தரும் சொல்றேன், தமிழக மக்கள் எல்லாருமே நம்மளோட தமிழக வெற்றி கழகத்தை சேர்ந்த அத்தனை பேருமே அந்த ஓட்டு அதாவது ஓட்டு போடுறாங்களா அந்த இடத்துல போய் நிக்கணும். அந்த நிக்கிற கூட்டம் வந்து இது தமிழக வெற்றி கழகமா இல்ல தமிழக மக்களே வெற்றி கழகத்து பக்கம் இருக்கிறாங்களா அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் அவர் தெளிவுபடுத்தியிருக்காரு. சோ அவரோட பார்வையிலையும் நம்ம தமிழக மக்களோட பார்வையிலையும் வந்து நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது ஒரு தேவையான ஒரு அத்தியாவசியமான ஒரு பதிவா தான் இருந்துகிட்டு இருக்குது. ஏன்னா வந்து இப்ப பீகார்ல கூட இத்தனை ஆயிரம் பேர் வந்து ஓட்டு வந்து ரிமூவ் பண்ணிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கான சான்றிதழ் வந்து தேர்தல் ஆணையம் கொடுத்திருந்தாலுமே நம்மளுடைய அரசியல் கட்சி தலைவர்கள் ஒவ்வொரும் பேசுறதும் பார்க்கும்போது என்னடா இப்படி எல்லாம் நீக்கி விட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு தகுதியான இப்போ மழைக்காலங்களில் வந்து இங்க இருக்கிறாங்க, எங்க சென்னையில இருக்காங்கன்னு வச்சுங்க, சென்னையோ மதுரையோ எந்த பெருநகரங்களில் இருக்காங்களோ வேலை தேடி அங்கதான் போவாங்க. அந்த வேலை தேடி போன அத்தனை மக்களுமே அந்த மழைக்காலம் வந்தப்போ வந்து நாம பாதுகாப்பான இடத்துக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவங்க போய் பாதுகாப்பான இடத்துல இருப்பாங்க. அந்த பாதுகாப்பான இடத்துல இருக்கிற சமயத்துல பழைய அட்ரஸ்க்கு போயிட்டு நீங்க உட்காந்துக்கிட்டு எங்க எங்க அந்த லிஸ்ட்டை காணோம்னு டெலீட் பண்ணிரு. அதே மாதிரி நீங்க டெலீட் பண்ணோடனே அவங்க லிஸ்ட் போயிடும். ஆனா தகுதியான ஓட்டு போடுறவங்களா தான் இருப்பாங்களே ஒழிய அவங்களையும் போய் ரிமூவ் பண்ணிட்டு அது என்னையா நியாயம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி வைக்கிறாரு. ஸோ எல்லாத்துக்குமே ஒரு பொறுப்பான ஒரு ஒரு இதை எடுத்துக்கிட்டு நம்மளோட ஓட்டு வந்து நம்மளோட நேம் வந்து ஓட்டர் லிஸ்ட்ல இருக்கா அப்படிங்கிறது வந்து மறுபடியும் எடுத்து பார்க்கணும். அங்க போயிட்டு பதிவு பண்ணும்போது சரி தமிழக வெற்றி கழகத்துக்கு நீங்க எதுவுமே கொடுக்கலப்பா, நீ கவலைப்படாத போ, அங்க வந்து ஃபார்ம் டவுன்லோட் பண்ணி எஸ்ஐஆர் ஃபார்ம் வந்து அங்கேயே இருக்கும், டவுன்லோட் பண்ணிட்டு ஓகே உங்களோட ஆதார் கார்டு ஓட்டர் அந்த இருக்குது வந்து voter list sorry voter ID, அந்த ஓட்டர் ஐடி கார்டும் ஆதார் கார்டில் இருக்கிற நேமும் பக்காவா மேட்ச் ஆனா மட்டும்தான் அந்த லிஸ்ட் வந்து ஃபார்மே வந்து ஆன்லைன்ல விடுது, நம்ம சப்மிட் பண்ண முடியும். ஆனா அங்க வந்து என்ன பிரச்சனை இருக்குன்னா ஒரு லெட்டர் மாறினா கூட வந்து ஓட்டர் லிஸ்ட்ல அந்த ஃபார்ம் வந்து சப்மிட் பண்ண விட மாட்டேங்குது. தமிழக வெற்றி கழகம் சார்பில் வந்து அங்க கேட்டிருக்கிறாங்க, கேட்டோன்னே இதெல்லாம் முடியாதுங்க, யூசர் ஃப்ரெண்ட்லியா கொண்டு வந்து இப்ப சாத்தியமே இல்லை அப்படிங்கும் போது அவங்க ஒரு கேள்வி வைக்கிறாங்க, ஏங்க இப்ப எல்லாம் இது தேவையா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி வைக்கிறாங்க. கரெக்ட் தானே? இப்போ ஒரு குறுகிய காலத்துல வந்து இந்த 6.5 கோடி மக்களுக்கு வந்து தகுதியான ஓட்டு போடுற தகுதியான மக்களா இருந்தாலுமே ஓட்டர்ஸ் இருந்தாலுமே அவங்களுக்கான வாய்ப்புகள் வந்து இங்க பறிக்கப்படுதா இல்லையா? அதை தான் இவங்க திரும்பி திரும்பி கேள்வி வைக்கிறாங்க. ஓட்டு போடுறதுக்கு அவங்க தகுதியா இருக்குது, அவங்களுக்கு ஏன் மறுபடியும் மறுபடியும் தொந்தரவு பண்றீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வியா தான் இருக்குது ஒழிய நீங்க வந்து நினைக்கிற மாதிரி இல்ல இது எஸ்ஐஆர் எதிர்க்கணுங்கிறதுக்காக எதிர்க்கல, இவ்வளவு ஒரு குறுகிய காலத்துல ஏன் பண்ணணும், ஏன் போன வருஷம் ஆரம்பிச்சு எல்லா லிஸ்ட்லயும் ஒவ்வொன்னா ஒவ்வொன்னா பார்த்து பார்த்து பண்ணிருக்கலாமே அப்படிங்கிற ஒரு கேள்வி முன் வைக்கிறார். இது நியாயமான கேள்வி தானே? எங்க வீட்டுக்கு கூட ஒரு ஃபார்ம் வந்துச்சுங்க, ஃபார்ம் வந்தானே ஓகே இதெல்லாம் இருக்குது ஃபில் பண்ணிடலாம், ஃபில் பண்ணிட்டு யாராச்சும் வந்து வாங்குவாங்களா இல்ல என்ன இது அடுத்த ஸ்டெப் என்ன அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. இந்த சான்றிதழ் வந்து ஓகே இது வைக்கிறோம், இந்த இதுக்கான ப்ரூஃப் எங்க, இது வந்து ஓகே இதுல ஒரு டவுட் இருக்குது, டவுட் கிட்ட யாருக்கிட்ட போய் கேட்கணும், அதுக்கான ஒரு நம்பர். இப்போ 2000 அந்த டைம்ல சாரி எத்தனை 2002 என்ன சம்திங் அந்த டைம்ல வந்து பண்ணாங்கல்ல, 2021 சாரி 2021 2001 அந்த டைம்ல 2001 2002 டைம்ல வந்து எஸ்ஐஆர் வந்து ஃபில் பண்ணாங்கல்ல, அந்த ஃபார்மையும் இது கொடுத்திருந்தா யார் யாரெல்லாம் பண்ணோம் என்னங்கிற விஷயம் எல்லாத்தையுமே நாம அதுல இருந்து டேட்டாவை எடுத்து நாம இங்க ஃபில் பண்றதுக்கு ஏதுவா இருக்கணும்ல. ஏற்கனவே இலகுவா இருக்கும் இலகுவா இருக்குன்னு தமிழை சவுந்தரராஜன் சொன்ன மாதிரி மேடம் நேற்று சொன்னாங்கல்ல, அது மாதிரி அவங்க அந்த லிஸ்ட்டை வந்து கொடுத்துருக்கணும். இல்ல சில இன்ஃபர்மேஷன் கைட் பண்றது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்து மக்களுக்கு பொதுமக்களுக்கு கொடுத்திருந்தா இப்ப படிச்சவங்க ஓகே சிஎம் அவர்களே என்ன தெளிவா சொல்லியிருக்காங்க, இது வந்து படிச்சவங்க கூட இது வந்து ஃபில் பண்றது கஷ்டமா இருக்கும். அப்படிப்பட்ட படிச்சவங்களே சிஎம் அவர்களே பல அதிகாரிகளை வைத்திருக்கிற சிஎம் அவர்களே அப்படி சொல்லும் போது நம்ம கிராமத்துல இருக்கிற படிக்காத ஏழை எளிய மக்கள் எப்படியா அந்த ஃபார்ம் ஃபில் பண்ணாங்க அப்படிங்கிற கேள்வி வந்து நமக்கு வருதா இல்லையா? அதே தான் தளபதி விஜய் அவர்கள் வந்து அவசர அவசரமா அவசர அவசரம்னு சொல்ல முடியாது, அத்தியாவசியமான ஒரு பதிவை இந்த பதிவுல போட்டிருக்க. இது எல்லாரும் தெள்ள தெளிவா படிக்கணும், தெள்ள தெளிவா அதாவது அவர் போட்ட வீடியோ வந்து பல பேருக்கு சென்றடையலாம். ஒரு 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 20 லட்சம் பேருக்கு போயிடுச்சுன்னு வச்சுங்களேன், நம்ம சேனல் வழியாவும் பல பேருக்கு போகட்டும் அப்படிங்கிறதுக்காக அந்த அவசர பதிவு டைட்டிலே தம்ப்நெயில வந்து அவசர பதிவுன்னு தான் போட்டிருந்தோம். அந்த அவசர பதிவுக்காக நான் ஒவ்வொரு டீட்டெயிலும் பக்காவா கொடுத்துருக்கேன். இதுக்கு முக்கியமா நீங்க இந்த ஜென்சி ஓட்டர்ஸ் எல்லாத்துக்குமே தயவு செஞ்சு பக்காவா ஃபார்ம் 6 ஃபில் பண்ணி அந்த உங்க பேர் அங்க வர்ற வரைக்குமே கவனமா இருந்தா மட்டும்தான் உங்களால சரியான உங்கள் தலைவனை, உங்களுக்கு பிடித்த தலைவனை, சமூகத்துக்கு தேவையான நாட்டுக்கு நலம் அதாவது நன்மை கொடுக்கிற தலைவனை தேர்ந்தெடுக்க முடியும்னு சொல்லிட்டு இந்த வீடியோ தான் முடிச்சுக்கிறேன். மறக்காம இந்த வீடியோ ஃபுல்லா பார்த்துருந்தீங்கன்னா லைக்கும் ஷேரும் கொடுத்தீங்கன்னா பல பேருக்கு, ஆனா எப்பவும் வந்து நான் லைக்கும் ஷேரும் கேட்பேன், ஆனா இன்னைக்கு வந்து இந்த வீடியோ தயவு செய்து பல பேருக்கு பரப்பி விடுங்க. பரப்பி விட்டாதான் என்ன மாதிரி பேர் பல பேர் வீடியோ போடுவாங்க, அவங்களும் பரப்பி விடுங்க. அப்பதான் நம்ம வீடியோவோட கான்டென்ட் என்ன ஐடியா ஏன் இவ்வளவு அவசர அவசரமா பண்ணிக்கிட்டு இருக்காங்க? அவசர அவசரமா இல்லை, ஏன்னா காலம் போயிட்டு இருக்கு, எஸ்ஐஆர் ஃபார்ம் ஃபில் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அது வந்து அதனால தயவு செய்து கொஞ்சம் விழிப்புணர்வா இருந்து உங்க பேர் வந்து ஓட்டர் லிஸ்ட்ல வர்ற வரைக்கும் அயராத பாடுபட்டு நல்ல தலைவனை தேர்ந்தெடுக்க நாம முன்னெடுப்போம். ஒவ்வொரு ஸ்டெப்புமே பாதுகாப்போடு முன்னெடுக்கணும்னு சொல்லிட்டு இந்த வீடியோ தான் முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.